சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் மாசி மாத பௌர்ணமியையொட்டி 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அடுத்துள்ள அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு 108 திருவிளக்கு பூஜை இன்று மாலை நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை அறிவிப்பின்படி பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருகிறது. அதன்படி மாசி மாதம் பௌர்ணமி நாளான இன்று சக்தி ஸ்தலங்களில் முதன்மையானதும் பிரசித்தி பெற்றதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மாலை 6 மணியளவில் பெண்களுக்கு நுழைவுச் சீட்டு வழங்கப்பட்டு 108 பெண்கள் திருவிளக்கினை ஏற்றி உற்சவர் மாரியம்மன் முன்பு மந்திரங்களை ஜபித்தபடி குங்குமத்தால் அர்ச்சனை செய்து பூஜை செய்து வழிபட்டனர். திருவிளக்கு பூஜையை சமயபுரம் கோவில் இணை ஆணையர் பிரகாஷ் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். மாசி மாத பௌர்ணமி தினத்தில் உற்சவர் மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த திருவிளக்கு பூஜையின் முடிவில் திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது வெளிமாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டுச் சென்றனர். திருவிளக்கு பூஜைக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் மேற்கொண்டிருந்தனர்.
அமுத துணர்வூரி இன்பரதத்து கருளி படகாலும் எந்த மொழி காரருட்டு அருள்வானே அன்பதவண்ணே ஒருவோனே ஐந்து கரத்தானே மூல பெருமானே. பெருமானுடைய பாதத்தை போட்டு விநாயகரை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. இந்த மஞ்சள் அரிசி எடுத்துக்கோங்க. விநாயகருக்கு போற்றி, விநாயகர்கிட்ட போட்டு வழிபாடு செய்யணும். போற்றி போற்றின்னு சொல்லணும். ஐங்கரனே போற்றி, ஆனை முகத்தோனே போற்றி, எங்கும் நிறைந்தவனே போற்றி, ஏகாந்த ரூபனே போற்றி. அப்படியே போட்டு தொட்டு கும்பிட்டுக்கோங்க. இப்போ திருவிளக்குக்கு வழிபாடு வெற்றிலையில வச்சுட்டு அர்ச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு முறை சொல்கிறேன், இப்பொழுது அர்ச்சனை செய்ய போகிறோம். நாம் ஏற்றி இருக்கக்கூடிய அந்த காமாட்சி விளக்கு என்று சொல்லக்கூடிய விளக்கு.